Welcome to our S M craft and gardening. இன்றைக்கி கிராஃப்டில் இந்த மாதிரி மீந்து போன ஒயரில் கீ செயின் செய்யலாம். இது ஒரு மாடலில் ஸ்டார் ஷேப்பில். இது வந்து சிங்கிளாக உள்ளது, ஒரே ஒரு ஒயர் வச்சு ஒரு பக்கம் உள்ளது செய்கிறது. நம்ம இன்றைக்கி வந்து Two in one செய்ய போகிறோம். இது மாதிரி ரெண்டு தனித்தனியாக ஸ்டார் செஞ்சு அதை வந்து ஜாயின் பண்ணால் இது வந்து Two in one. ஒரு சைடு ஒரு கலரு, இன்னொரு சைடு இன்னொரு கலர். இந்த பாருங்கள், அது மாதிரி மாடலில் தான் நம்ம செய்ய போகிறோம். இது நான் ஒரு பக்கத்துக்கு செஞ்சு வச்சுட்டேன், ஒரு ஸ்டார் செஞ்சாச்சு. இப்போ இன்னொரு நம் ஸ்டார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு நம்ம இது தனியாக நம்ம ஒயர் கட் பண்ண வேண்டாம். நம்ம கூட போட்டுட்டு மீதி இருக்குது இல்லைங்களா, அந்த ஒயர் எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் அடி போதும் இதுக்கு, ரொம்ப அதிகமாக தேவையில்லை. அரை அடியிலேருந்து முக்கால் அடி போதும். ஆனால் இது வந்து ஒரு அடி கிட்டத்தட்ட இருக்குது இந்த ஒயரு. ஒரு அடி கொஞ்சம் கூட தான் இருக்குது, மீதியெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். அதை நம்ம கட் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு முக்கால் அடி இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தாலே இந்த கிச்சன் செய்கிறதுக்கு போதுமானது அளவுங்க. நான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் சொ சொல்கிறேன். இது ரெண்டு மெத்தடில் நம்ம செய்யலாம். நான் வந்து ஒரு இப்போதைக்கு ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தடை இதை கற்றுக்கிட்டிங்கன்னா அதை அது ஈஸியாக போ போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சாதாரண நாட்டு இருக்கு இல்லைங்களா, நம்ம கூடைக்கு ஒயர் கூடைக்கு போடுவோம்ல, அது மாதிரி லெஃப்ட் சைடில் ஒரு ஒயர் சரிசமமாக மடிச்சுக்கோங்க, ரைட் சைடில் ஒரு ஒயர் சரிசமமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி சாதா நாட்டு நம்ம போட்டுக்கிறோம். இப்போ உங்களுக்கு அது புதுசாக உள்ளவங்களுக்கு தெரியலன்னா நான் திரும்பி சொல்லித்தரேன். இந்த மாதிரி ரெண்டு ஒயரு, மொத்தம் ஆறு ஒயர் இருக்குது. அதில் ரெண்டு ஒயர் எடுத்துக்கோங்க. இதை சரிசமமாக மடிச்சுக்கோங்க. இதையும் சரிசமமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதில் லெஃப்ட் சைடில் பிடிச்சிக்கோங்க. இதை ரைட் சைடில் உள்ள ஒயரை இது மேலே போடுங்க. இப்போ இந்த உள்பக்கமாக ஒயர் பார்த்திங்களா, இந்த வளைஞ்ச ஒயர் இருக்குல்ல, அதை வந்து இது மேலே போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடில் உள்ள வளைஞ்ச ஒயர் எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விட்டு போட்டிங்கன்னா ஒரு நாட் நமக்கு கிடச்சிரும். நல்ல நாட்டை இறுக்கிக்கோங்க. அதே மாதிரி இதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆறு ஒயரில் மூணு நாட் போட்டுட்டோம். இப்போ இதில் இந்த இது ரெண்டு நாட்டை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கிராஸ் கூடைக்கு பண்ணுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி இந்த மேலே ஒரு இன்ட்டு இருக்குது, கீழே ஒரு இன்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதில் ஒரு நாட் போட்டுக்கணும்.
ரொம்ப ஈஸியானது இது. நான் இன்னொரு மாடல் வந்து நான் அப்புறமா அதிலே இன்னும் கொஞ்சம் பெரிய கீ செயினாக நம்ம போட்டுக்கலாம். இது இருக்கிறதுல ரொம்ப ஈஸியாக உள்ளது. இப்போ மூணு வந்துருச்சுங்களா? இப்போ இந்த மேலே பாருங்கள், இந்த ஒயர் இப்படி இது இதில் போட்டிருக்கோம். இப்போ இப்படி திருப்பிட்டிங்கன்னா இந்த ஒயர் பாருங்கள், இதில் இப்போ இதில் வந்து இது போட்டு இந்த இன்னொரு நாட்டு இருக்கு இல்லைங்களா, அதை அந்த கிராஸில் உள்ளதை இதில் போட்டுக்கலாம். போட்டால் இப்போது அஞ்சு வந்துருச்சு. ஆறு நாட் ஆறு ஒயரில் அஞ்சு நாட் வந்துருச்சு. இப்போ இந்த ரெண்டு ஜாயிண்ட் இருக்கு பாருங்கள், இந்த கிராஸு இதை போட்டிங்கன்னா ஆறு கிடச்சிரும். நம்ம ஸ்டார் இதுக்கு போட்டோம்ல, மினி ஸ்டார் ஷேப் ட்ரேக் போட்டோம்ல, அந்த மாதிரி அதில் பேஸில் உள்ள மாதிரி தான் இது. இந்த ஆறு பூ கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், ஆறு ஒயர் வெட்டி ஆறு பூ நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த இந்த இருக்கு பாருங்கள் கிராஸு, அது மாதிரி இந்த இதுக்கு வரும். மொத்தம் ஆறு வரும். இந்த ஆறையும் சேர்த்து வச்சு ஒரு ஒரு நாட் போட போகிறோம். இந்த இது இந்த கிராஸு, அது மாதிரி இந்த இது சேர்த்து வச்சு ஒரு நாட்டு, அது மாதிரி இந்த ஒயர் சேர்த்து வச்சு ஒரு நாட்டு. இப்போ இந்த கிராஸில் ஒரு நாட்டு. மொத்தம் ஆறு ஒயர்லேயுமே ஆறு கிராஸ் வரும். அந்த ஆறு கிராஸு சேர்த்து ஒரு நாட் போட்டுக்க போகிறோம். இப்போ லாஸ்ட்டில் இதை சேர்த்து ஒரு நாட் போட்டு அவ்வளோதாங்க. இப்போ ஒரு ஸ்டார் ஷேப்பில் ஒரு பேஸ் கிடச்சிருச்சிங்களா? அதே போல் இதுலேயும் கிடச்சிருச்சு. இப்போது இதை அப்படியே திருப்பிக்கோங்க. இதையும் அந்தந்த இதுக்கு நேராக வச்சுக்கோங்க. இந்த முனை இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த முனையோட சேர்த்து வச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து ஒரு இதில் வந்து ஒரு பக்கத்தை நம்ம ஜாயின் மடக்கிட்டுருக்கோம். இப்போ ரெண்டு கிராஸ் இருக்குல்ல, இதை ரைட் சைடில் உள்ள ஒயரை விட்டுடுங்க. லெஃப்ட் சைடில் உள்ள ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சொருகிக்கலாம். ஒரு ரெண்டு பூவுக்குள்ளே சொருகிடுவோம். அது மாதிரி இந்த இதில் லெஃப்ட் சைடில் உள்ள ஒயரை சொருகிக்கலாம். எல்லா இதுலேயுமே லெஃப்ட் சைடில் உள்ள ஒயரை சொருகிக்கிங்க. அது மாதிரி அந்த பூலையும் சொருகிடுவோம். உங்களுக்கு சொருகிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த முனையை கொஞ்சோண்டு ஷார்ப் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக சொருகிடலாம். இந்த ஒயர்லேயும் இந்த ஒயர்லேயும் ரெண்டு ரெண்டு ஒயரில் சொருகுனா போதும். அதே மாதிரி இது இது இந்த நாலு ஒயரையும் ஒரு பக்கமாக சொருகிட்டு பார்ப்போம். இப்போ ஆறு பக்கத்துலேயும் லெஃப்ட் சைடில் உள்ள ஒயர் மட்டும் சொருகியிருக்கோம் பாருங்கள். ரைட் சைடில் உள்ள ஒயர் இருக்குது, லெஃப்ட் சைடில் உள்ளது மட்டும் ரெண்டு ரெண்டு இதில் சொ பூவில் சொருகியிருக்கோம். இப்போ அதை மட்டும் கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிட்டோம். இதே போல் இந்த ஒயர்லேயும் இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடை விட்டுட்டு லெஃப்ட் சைடு ஒயர் மட்டும் நம்ம சொருகிட்டு பார்க்கலாம். இப்போ ரெண்டு சைட்லேயுமே ஒரு லெஃப்ட் சைடில் உள்ள ஒயரை உள்ளே சொருகிட்டு கட் பண்ணி விட்டாச்சு பாருங்கள். இப்போ ரைட் சைடில் உள்ள ஒயர் மட்டும்தான் இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் திருப்பிக்குவோம். திருப்பிட்டு இப்படி வச்சுக்குவோம். அது அதுக்கு சேமாக வச்சுக்கலாம். இந்த இந்த ரெண்டு முனை பூ இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சேமாக வச்சுக்குவோம். வச்சுட்டு இந்த மாதிரி கீ செயின் கடையில் கிடைக்கும். இந்த கீ செயினில் ஏதாவது ஒரு ஒயரில் நம்ம சொருகிக்கலாம். இப்படி சொருகிட்டு இப்போது இந்த ஒயரை வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த சகப்பு ஒயர் எடுத்து இந்த ஒயரில் சொருகிக்குவோம். இந்த மஞ்சள் க சந்தன கலர் ஒயர் எடுத்து இந்த ரெட் கலர் ஒயருக்குள்ளே சொருகிக்கலாம்.
சொருகிட்டோம் பார்த்தீங்களா? சொருகி எப்படி நாட்டு டைட் பண்ணிடலாம். அதே போல் இந்த சைடில் இந்த ஒயர் எடுத்து இதில் சொருகிடுங்க. இது உங்களுக்கு சொருகிறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும், ஈஸியாக சொருகிறதுக்கு வரும். இப்போ இந்த ஒயர் எடுத்து இந்த சகப்பில், அதே போல் இந்த இந்த ஒயர் எடுத்து இந்த ஆப்போசிட்டில் இந்த மேல் ஒயர் பாருங்கள், இதில் இதில் சொருகணும். லாஸ்ட்டில் கூட நம்ம டைட் பண்ணிக்கலாம். அது மாதிரி அந்தந்த ஆப்போசிட் ஒயரை நம்ம சொருகிக்கிறோம். இதே போல் மீதி உள்ள மூணு ஒயரையும் சொருகிடுவோம். இப்போ அதாவது ஆப்போசிட் ஒயருக்குள்ளே சொருகிட்டோம் பார்த்தீங்களா? சொருகிட்டு இப்படி நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ஒயரையும் பிடிச்சி இப்படி இழுத்திங்கன்னா டைட் ஆகிடும். இப்போது இது எல்லா ஒயரையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள், ஏன்னா பிரிஞ்சுக்கும். லேசாக விட்டுட்டு கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு டைட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் வெட்டியாச்சு, இந்த சைடு வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு டூ இன் ஒன். இந்த சைடு ஒரு கலர், இந்த சைடு ஒரு கலர், நமக்கு ஒரு அழகான ஒரு two in one key chain நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நிறைய கீ செயின் நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம் கடையில். வாங்கிட்டு அதையே நீங்கள் வந்து நிறைய வெரைட்டியில் செஞ்சுக்கலாங்க. இது வந்து நான் ரொம்ப பேசிக் சிம்பிள் மாடலில் நான் சொல்லியிருக்கேன்.
நீங்களும் இதில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதில் இன்னும் ஒரு மாடல் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். அது வரையும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம S M craft and garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இந்த இதுலேயுமே நம்ம இந்த இந்த ஒரு இதையுமே வச்சு நம்ம சாவி அந்த கீ செயின் போட்டு இதுலேயும் இப்படியும் வச்சுக்கலாம், இல்லை இது மாதிரி டூ இன் ஒன்னாகவும் வச்சுக்கலாம். நான் இதை வந்து வேறு எதையாவது யூஸ் பண்ணலான்றதுக்காக தான் நான் வந்து ஒரே ஒரு செயின் மட்டும்தான் உங்களுக்கு மாட்டியிருக்கேன். இதை வச்சு நம்ம வேறு ஏதாவது மாடல் கிராஃப்ட் ஒர்க்கு நம்ம செஞ்சுக்கலாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம இதை பார்க்கலாம். Until then, see you, tata, bye.